ஒவ்வொருவருக்கும் பிறக்கும்போது ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம லக்னம், ஜென்ம ராசி ஆகியவற்றை ஜோதிடர்கள் திருக்கணிதம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்க ஜோதிட விதிகளின்படி நிர்ணயிக்கிறார்கள். இந்த பிறவியில் உங்களுக்கான பலன்களை லக்னம், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஜோதிடர்கள் எடுத்துரைக்கிறார்கள். அத்துடன் திதி சூனியம் என்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக் கூறி அதனையும் அவதானித்த பிறகு உங்களுக்கான பலன்களை சில அனுபவம் மிக்க ஜோதிட ஆசான்கள் எடுத்துரைப்பர். மேலும் நீங்கள் பிறக்கும்போது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதி தோஷமாக இருக்கும். இதனை janana thithi தோஷம் என குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்கிறீர்கள் என்றால் அந்த நாளில் துவாதசி திதியோ அல்லது சப்தமி திதியோ இருந்தால் அது janana thithi தோஷம் என குறிப்பிடப்படுகிறது. இதேபோல் திங்கட்கிழமையில் ஏகாதசி திதியோ அல்லது சஷ்டி திதியோ இருக்கும்போது நீங்கள் பிறந்தால் அதுவும் janana thithi தோஷமாகும். இதேபோல் செவ்வாய்க்கிழமையன்று பஞ்சமி திதி மற்றும் சப்தமி திதி இருக்கும் போதோ, புதன்கிழமையன்று துவிதியை திதி அல்லது அஷ்டமி திதி இருக்கும் போதோ, வியாழக்கிழமையன்று சஷ்டி திதி அல்லது நவமி திதி இருக்கும் போதோ, வெள்ளிக்கிழமை அன்று அஷ்டமி திதி அல்லது தசமி திதி இருக்கும் போதோ, சனிக்கிழமை அன்று நவமி திதி அல்லது ஏகாதசி திதி இருக்கும் போதோ நீங்கள் பிறந்திருந்தால் அது janana thithi தோஷம் ஏற்பட்டிருக்கிறது என குறிப்பிடுகிறார்கள்.